சர்வதேச அபிவிருத்தி தொடர்பான அமெரிக்க முகவர் அமைப்பு, அதாவது USAID,
தற்போது USAID குறித்து உலகளாவிய ரீதியில் பேசப்படுகின்றது.
இந்த நிறுவனத்தில் ஊழல் இடம்பெற்றுள்ளதாக தெரிவித்து அதனை கலைப்பதற்கு அமெரிக்க ஜனாதிபதி எடுத்த தீர்மானமே அதற்கான காரணமாகும்.
தற்போது எமது நாட்டிலும் இந்த விடயம் பேசுபொருளாக மாறியுள்ளது.
இந்நிறுவனத்திடமிருந்து நிதியை பெற்றுக் கொண்டதாக தெரிவித்து வெவ்வேறு பெயர் பட்டியல்களும் வெளியிடப்பட்டுள்ளன.
USAID குறித்த வெளிக்கொணர்வு அடுத்து.
USAID எனப்படும் சர்வதேச அபிவிருத்தி தொடர்பான அமெரிக்க முகவர் நிலையம் என்பது சட்டவிரோத அமைப்போ தடை செய்யப்பட்ட அமைப்போ அல்ல. உள்நாட்டு வெளிநாட்டு நிதியுதவிகள் மற்றும் அபிவிருத்தி நிதியின் முகாமைத்துவம் என்பவற்றுக்கான பொறுப்பு வாய்ந்த அமைப்பாக USAID அமைப்பு காணப்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபத்தோராம் ஆண்டு அப்போதைய அமெரிக்க ஜனாதிபதி ஜான் எஃப் கென்னடியினால் இந்நிறுவனம் ஆரம்பிக்கப்பட்டது. எனினும் தற்போதைய ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் மீண்டும் ஆட்சிப்பீடம் ஏறியவுடன் அமெரிக்க அரசாங்கத்தின் செயல்திறன் திணைக்களத்துக்கு உலகின் மிக பெரும் செல்வந்தரான எலான் மாஸ்கை நியமித்து அரசின் செலவு முகாமைத்துவம் தொடர்பான விசாரணைகளை முன்னெடுத்தார். ஊழல்மிக்க கொடுக்கல் வாங்கல்கள் மற்றும் செயற்பாடுகளில் தொடர்ச்சியாக ஈடுபடும் USAID அமைப்பை மூட வேண்டும் என டாச் எனப்படும் இந்த நிறுவனம் ஜனாதிபதிக்கு பரிந்துரைத்துள்ளது. இதற்கமைய ஜனாதிபதி ட்ரம்ப் தனது நிறைவேற்று உத்தரவின் கீழ் இந்நிறுவனத்தை மூடுவதற்கு அண்மையில் நடவடிக்கை எடுத்தார். வெள்ளை மாளிகையில் ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்புடன் இணைந்து நேற்று எலான் மாஸ்கினால் இது தொடர்பில் தெளிவுபடுத்தப்பட்டது.
I think that there are some worthy things, but
USAID சில பெருமதியான வேலை திட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக நான் நினைக்கின்றேன். இருந்த போதிலும் அவை அவ்வளவு சிறந்தவையாக அமையவில்லை. அந்நிறுவனம் உலகின் பல நாடுகளில் இடம்பெற்ற தேர்தல்களின் போது அழுத்தங்களை பிரயோகித்துள்ளது. எனவே அந்நிறுவனத்தின் செயற்பாடுகள் சந்தேகத்திற்கிடமாகவும் இரகசிய தன்மையுடையதாகவும் காணப்படுகின்றன.
I hope that the person that's in charge.
USAID என்பது உண்மையிலேயே ஊழல் மிக்கது. அமெரிக்காவின் கௌரவத்தை மீண்டும் உயர்த்துவதற்காகவே நான் பதவியேற்றேன். எனவே அவர்கள் ஊழல் மிக்கவர்கள் என்பதனை ஏற்றுக்கொள்ள வேண்டும்.
எலான் மாஸ்கின் குற்றச்சாட்டுக்கு அமைவாக USAID ஊடாக பல்வேறு நாடுகளின் ஆட்சியை கவிழ்ப்பதற்காக நிதி செலவிடப்பட்டுள்ளது.
ஜார்ஜ் சோரோஸுக்கும் இலங்கைக்கும் இடையிலான தொடர்பு என்ன?
USAID மற்றும் இலங்கைக்கு இடையிலான கொடுக்கல் வாங்கல் தொடர்பில் ஃபைனான்சியல் எக்ஸ்பிரஸ் இணையதளம் விடயங்களை வெளிக்கொணர்ந்துள்ளது. இந்த வெளிக்கொணர்வுகளுக்கு அமைவாக அமெரிக்க ஹங்கேரிய பில்லியனராக ஜார்ஜ் சோரோஸ் என்பவரின் நிறுவனத்துக்கு இலங்கை உள்ளிட்ட சில நாடுகளின் அரசியல் செயற்பாடுகளில் அழுத்தம் பிரயோகிப்பதற்காக USAID அமைப்பினால் இருநூற்று அறுபது மில்லியன் அமெரிக்க டாலர் நிதி வழங்கப்பட்டுள்ளது. Ilangai, India, Bangladesh, Ukraine, Syria, Iran, Pakistan ஆகிய நாடுகளை சீர்குலைப்பதே அந்நிறுவனத்தின் நோக்கமாக காணப்பட்டதாக ஃபைனான்சியல் எக்ஸ்பிரஸ் செய்தி வெளியிட்டுள்ளது.
ஜார்ஜ் சோரோஸ் என்பவர் யார்?
இவர் பல நாடுகளின் அரசாங்கங்களை மாற்றுவதற்காக நிதியுதவியை வழங்கியமை தொடர்பில் குற்றச்சாட்டுகளை எதிர்கொண்ட ஒருவராவார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஏழாம் ஆண்டு ஆசியாவில் நிதி நெருக்கடி ஏற்படுத்திய தீர்மானமிக்க நபராகவும் அவர் மீது விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டன. கிழக்காசிய நாடுகளில் முதலீடுகள் செய்யப்பட்ட நிதியை திடீரென திரும்ப பெற்றதன் மூலம் அந்த நாடுகளின் பொருளாதார வீழ்ச்சிக்கு சோரோஸ் என்பவரே காரணமானதாக மலேசியாவின் முன்னாள் பிரதமர் மஹதீர் முகமது பகிரங்கமாக குற்றம் சாட்டியிருந்தார். ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டினை ஆட்சியிலிருந்து அகற்றுவதற்காகவும் அவர் நிதியுதவி அளித்ததாக குற்றச்சாட்டுகள் உள்ளன. ஜார்ஜ் சோரோஸ் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி தொடர்பிலும் அவரது கொள்கைகள் தொடர்பிலும் பகிரங்கமாக விமர்சித்துள்ளார். அவர் இங்கிலாந்து வங்கியை கொள்ளையடித்தவர் எனவும் அழைக்கப்படுவதுடன் பிரித்தானிய பவுன்ஸின் பெறுமதியை வீழ்ச்சியடைய செய்து அதனூடாக பில்லியன் கணக்கான வருமானத்தை ஈட்டிய ஒருவர் எனவும் குற்றச்சாட்டுகள் எழுந்தன. அவர் இந்த செயற்பாட்டினை மேற்கொண்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் பதினாறாம் திகதி கருப்பு புதனாக அழைக்கப்படுவதுடன் இந்த நடவடிக்கையால் அந்நாட்டில் அரசியல் நெருக்கடியும் ஏற்பட்டது.
ஜார்ஜ் சோரோஸுக்கும் இலங்கைக்கும் இடையிலான தொடர்பு என்ன?
இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு கொழும்பில் மாநாடு ஒன்று நடைபெற்றது. ஆட்சி மாற்றம் ஒன்று ஏற்பட்டு சரியாக ஒரு வருடத்தில் இந்த மாநாடு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இந்த மாநாட்டின் பிரதம விருந்தினராக ஜார்ஜ் சோரோஸ் கலந்து கொண்டிருந்தார். தாம் இலங்கையில் முதலீடுகளை மேற்கொள்ள விருப்பத்துடன் இருப்பதாக தெரிவித்து அவர் இந்த மாநாட்டில் பங்கு பற்றினார். இதுவரை அவர் இலங்கையில் மேற்கொண்ட முதலீடுகள் தொடர்பில் எவ்வித தகவலும் இல்லை. ஜார்ஜ் சோரோஸை இலங்கைக்கு அழைத்து வருவதற்கு முன்னரே அவரை அழைத்து வருவது தொடர்பில் அப்போதைய பிரதமர் ரணில் விக்ரமசிங்க மீது குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டன. அவர் இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு நவம்பர் ஐந்தாம் திகதி பாராளுமன்றத்தில் தமது இடைக்கால பொருளாதார திட்டத்தை முன்வைத்து இலங்கையில் வர்த்தக மாநாட்டை நடத்த உள்ளதாகவும் அதில் ஜார்ஜ் சோரோஸ் கலந்து கொள்கின்றமை விசேடத்துவம் வாய்ந்தது எனவும் கூறியிருந்தார். ரணில் விக்ரமசிங்க அன்றைய தினம் முன்வைத்த பொருளாதார திட்டத்திற்கு அமைய எழுபத்தைந்தாவது சுதந்திர தினம் கொண்டாடப்பட்ட இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டாகும் போது ஆசியாவின் பலம் வாய்ந்த பொருளாதாரத்தை கொண்ட நாடாக எமது நாட்டை மாற்றுவதை நோக்கமாக அமைந்திருந்தது. இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு நவம்பர் ஐந்தாம் திகதி ஹான்சாட் மேற்கோள் ஆரம்பம்.
இலங்கையில் பொருளாதார மாநாட்டை நடத்துவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இதற்காக முதலீட்டாளரும் எழுத்தாளருமான ஜோர்ஜ் சோரோஸ் மற்றும் ஜோசப் ஸ்டிக்லிட்ஸ் ஆகியோர் பங்கேற்க உள்ளனர்.
மேற்கோள் முடிவு. இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு ஜனவரி மாதம் ஏழாம் எட்டாம் திகதிகளில் கொழும்பில் வர்த்தக மாநாடு நடைபெற்றது. இந்த மாநாட்டில் கலந்து கொண்ட ஜார்ஜ் சோரோஸ் தமக்கு விடுக்கப்பட்ட அழைப்பிற்கிணங்க இதில் கலந்து கொண்டுள்ளதாக கூறினார்.
இந்த மன்றத்திற்கு நான் அழைக்கப்பட்ட போது நான் இலங்கை தொடர்பில் ஆராய்ந்தேன். குறுகிய காலத்தில் இலங்கை அரசாங்கம் சாதித்த விடயங்கள் என்னை கவர்ந்தது. இந்த வேலை திட்டங்களை மேலும் முன்னெடுத்து செல்ல அரசாங்கத்திற்கு ஆதரவளிக்க நாங்கள் தயாராக உள்ளோம். ஆசியா உட்பட இந்த பிராந்தியத்திற்கு பொறுப்பான எனது அறக்கட்டளை உறுப்பினர்கள் என்னுடன் இங்கே உள்ளனர். அதேபோல் எனது வணிகத்தில் முதலீடு முடிவுகளை எடுப்பவர்களும் இங்கே இருக்கின்றனர்.
இந்த மாநாட்டின் பின்னர் பாராளுமன்றத்திலும் வெளியிலும் ஜார்ஜ் சோரோஸ் தொடர்பில் கேள்வி எழுப்பப்பட்டது. இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு மார்ச் மாதம் பதினோராம் திகதி அப்போதைய பிரதமர் ரணில் விக்ரமசிங்கவினால் இந்த கேள்விகளுக்கு பதிலளிக்கப்பட்டது.
අපි කාටවත් ආරාධනා කරේ නෑ.
நாம் எவருக்கும் அழைப்பு விடுக்கவில்லை. இலங்கைக்கு வருகை தந்த ஜோர்ஜ் சோரோசினால் மாநாடு நடத்தப்பட்டுள்ளது. அதில் கலந்து கொள்ளுமாறு எமக்கு அழைப்பு விடுக்கப்பட்டது. நாம் ஹோட்டல்களுக்கு பணம் செலுத்தவும் இல்லை, வேறு எதனையும் செய்யவும் இல்லை.
අපිට ආරාධනා කරා ඒකට සහභාගී වෙන්න කියලා. අපි හෝටල් වලට ගෙව්වෙත් නෑ. අපි මේවත් කරේ නෑ.
இலங்கை உள்ளிட்ட சில நாடுகளில் அரசியல் ஸ்திரமற்ற நிலை ஏற்படுத்துவதற்காக ஜார்ஜ் சோரோஸுக்கு USAID அமைப்பினால் இருநூற்று அறுபது மில்லியன் டாலருக்கும் அதிக நிதி வழங்கப்பட்டுள்ளதாக அமெரிக்க ஜனாதிபதியின் தரப்பினர் குற்றச்சாட்டுக்களை முன்வைத்துள்ளனர். நிதி கொடுக்கல் வாங்கல் மற்றும் அரசியல் செயற்பாடுகள் தொடர்பான கடுமையான விமர்சனங்கள் காணப்பட்ட போதிலும் இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டில் இலங்கையில் வர்த்தக மாநாட்டில் கலந்து கொள்வதற்காக ஜார்ஜ் சோரோஸ் வருகை தந்தார். அழைப்பு விடுக்கப்படவில்லை என அப்போதைய காலகட்டத்தில் பொறுப்பு வாய்ந்தவர்கள் கூறினாலும் தாம் அழைப்பை ஏற்று வந்ததாக சோரோஸ் தெரிவித்திருந்தார் என்பதும் சுட்டிக்காட்டத்தக்கதாகும். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் ஆசியாவின் பலம் வாய்ந்த நாடாக மாற்றுவதற்கு திட்டங்கள் முன்வைக்கப்பட்டாலும் இறுதியில் நாடு வங்குரோத்து நிலையை அடைந்தது. மக்களின் கவனத்திற்கு.
மேற்கோள் ஆரம்பம். மேற்கோள். இதனிடையே முன்னாள் நீதி அமைச்சர் ரவி கருணாநாயக்கவிடம் ஊடகவியலாளர்கள் இது தொடர்பில் இன்று கேள்வி எழுப்பினர்.
හැබැයි නම් ඇමරිකාව
எனக்கு தெரிந்த அளவில் இந்த தகவல் உண்மையாக இருந்தால் அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் கூறியதை போன்று ஜோர்ஜ் சோரஸ் அவ்வாறு செய்துள்ளாரா என்பதை ஆராய வேண்டும். ஏனெனில் இது ஒரு ஆபத்தான விடயம். இலங்கை, பங்களாதேஷ், பாகிஸ்தான், இந்தியா போன்ற சார்க் நாடுகளை குறிவைத்தே இவை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக நேரடியாக கூறப்படுகிறது. அவ்வாறு மேற்கொள்ளும் போது ஜனநாயகத்துக்கு பாரிய அடியொன்று விழுகின்றது. அவ்வாறாயின் அந்நியர்களின் செல்வாக்கினால் இந்த கட்டமைப்பு சீர்குலைந்துள்ளது என்பது ஆபத்தான விடயமாகும். எம்மை போன்ற வறிய நாடுகளில் பிரச்சனைகளுக்கு மத்தியில் சர்வதேச நாட்டினால் பாதிக்கப்படாமல் ஒரு வெளிநாட்டு ஒப்பந்தக்காரரால் பாதிக்கப்படுவோமேயானால் அது ஆபத்தாக அமைந்துவிடும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி எட்டாம் ஆண்டு ஆசியாவில் இடம்பெற்ற ஒரு பாரிய பிரச்சனைக்கு இவ்வாறானவர்களே வித்திட்டார்கள் என நினைக்கின்றேன். அதனை நாம் மிகுந்த சிரமத்துக்கு மத்தியிலேயே கட்டியெழுப்பினோம். இது போன்ற பல நாடுகளில் இவ்வாறு இடம்பெறுவது என்பது ஆபத்தான விடயமாகும்.
මේක ඇති වෙනවා නම් හරිම භයානක දෙයක්.
ඔබතුමා කියන්නේ මේ අරගලයත් එහි ප්‍රතිඵලයක් ලෙසද?
වෙන්න පුළුවන්. මේ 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 කියන දේ ඒකද කියන දේ ඒකද කියලා බලන්න අවශ්‍යයි.
இடம்பெற வாய்ப்புள்ளது. இவற்றினூடாக அதனை ஆராய வேண்டியது அவசியமாகும்.
இதேவேளை இலங்கைக்கான அமெரிக்க தூதுவரை நாட்டிலிருந்து வெளியேறுமாறு வலியுறுத்தி கொழும்பில் உள்ள அமெரிக்க தூதரகத்திற்கு முன்பாக ஆர்ப்பாட்டம் ஒன்று இன்று நடைபெற்றது. முன்னாள் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் சரத் வீரசேகரவுடன் அரசியல், சிவில் செயற்பாட்டாளர்கள் சிலர் இதில் கலந்து கொண்டிருந்தனர். ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்கள் தூதரகத்தில் கடிதம் ஒன்றையும் கையளித்தனர்.